காட்டூர் ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதை கைவிட வலியுறுத்தி கிராம மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் காட்டூர் ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்து பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் நகராட்சியை விரிவுபடுத்தும் நோக்கில் சுற்றியுள்ள ஊராட்சிகளான காட்டூர், இலக்காரங்குடி, அம்மையப்பன், பெருந்தரங்குடி, புலிவலம், பவித்ரமாணிக்கம், தண்டலை உள்ளிட்ட ஊராட்சிகளை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று கொரடாச்சேரி ஒன்றியம் காட்டூர் ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்தும், நகராட்சியுடன் இணைப்பதால் பொதுமக்களுக்கு வரிச்சுமை அதிகரிக்கும் எனவும், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமாக திகழும் நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும் எனவும், அரசின் கிராமப்புற வளர்ச்சிக்கான ஏனைய திட்டங்கள் நகராட்சியுடன் இணைப்பதால் பொதுமக்களுக்கு கிடைக்காமல் போகின்ற வாய்ப்பு உள்ளதாக கூறி இருநூறுக்கும் மேற்பட்டோர் காட்டூர் கடைத்தெருவில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த முடிவை அரசு கைவிடும் வரை போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என கிராம மக்கள் தெரிவித்தனர்.
வேலை கொடு, வேலை கொடு. அனைவருக்கும் நூறு நாள் வேலை கொடு. அடிக்க பறிக்காதே, பறிக்காதே. காட்டூர் ஊராட்சி மக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே, முடக்காதே.
விவசாயிகளும் சரி, விவசாய தொழிலாளர்களும் சரி, ஒரு வேலை வாய்ப்புக்கு பின்தங்கி உள்ளார்கள். இதுல ஒரு நூறு நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வீட்டிலே தங்கி இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த வேலையை கொண்டு வந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். மன்மோகன் சிங் தலைமையில விவசாயத்தை சார்ந்த ஊராட்சியாகும். இங்க ஏற்கனவே வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்காதே, முடக்காதே.
திருவாரூர் மாவட்டம் காட்டூர் ஊராட்சியின் சார்பில் இன்றைய தினம் காட்டூர் ஊராட்சி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த கொஞ்சம் பண்ணலாம். இப்படி வாங்க. லைட்டிங் நல்லா இல்லை இங்கே வசதி.
திருவாரூர் நகராட்சியில் காட்டூர் ஊராட்சியை இணைப்பது தொடர்பாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. காட்டூர் ஊராட்சியை நகராட்சியில் இணைப்பதால் ஏழை எளிய மக்கள் நூறு நாள் வேலை திட்டம் பாதிக்கப்படும். இதனால் இந்த நகராட்சியை இணைக்கும் திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும். அப்படி மீறி தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் ஈடுபடுவோம் என்பதை காட்டூர் ஊராட்சி மக்களின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு என்ன?